இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் வந்திருக்கிறோம். பூஜையில் கலந்துக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ண லேட் ஆயிடுச்சுக்கு. இடையில கொஞ்சம் சவுண்டு வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மூன்றாம் கால பூஜையில் கலந்துக்கிட்டு சிவபெருமானோட ஆசி பெறத்துக்காக வந்திருக்கோம். வெளியில் பரதம் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. சிவபெருமானுக்கு பிடித்த நடனம். இப்போ மணி பதினொன்றைக்கு மேலே ஆயிடுச்சு. மூன்றாம் கால பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூஜை எவ்வளோ முக்கியமானது அப்படின்னா, சிவபெருமானிடம் பார்வதி தாயார் தவம் இருந்து இந்த பூஜையில் பல்லுயிர்களும் நலமுடன் இருக்கவும், முற்ஜென்மத்தில் செய்த பாவங்களும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்கி பூமியில் வாழ்கிற அத்தனை உயிரினங்களும் பாவ விமோச்சனம் கிடைத்து முக்தி பெற வேண்டி பார்வதி தாயார் வேண்டி விரதம் இருக்கிற பூஜை இது. அதனால தான் மூன்றாம் கால பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பூஜையில் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிற பூஜையில் நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிறது. சிவபெருமானை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நந்தி பகவானோட பர்மிஷன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இவர் பர்மிஷன் கொடுத்தாதான் சிவபெருமான் பக்கத்துலேயே நம்மளால் போக முடியும். இவரை வில்வேலையால் அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. நந்தி பகவானை நம்ம தரிசித்து சாமி கும்பிட்டுட்டு சிவபெருமான்கிட்ட போகலாம். நம்ம வாங்கிட்டு வந்த வில்வேலையும் நந்தி பகவானுக்கு வச்சு சாமி கும்பிட்டு இவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் சிவபெருமானை பார்க்க போகிறோம். ஏன்னா திரை போட போகிறாங்க. மூன்றாம் கால பூஜை ஆரம்பிக்க போகுது. உள்ளே ஃபோன் அலோடு கிடையாது. உள்ளே போய் நம்ம சாமி கும்பிட்டு வெளியில் வந்துடலாம். நிறைய பேர் வந்து புராணங்களை பற்றி பேசுகிறதும் சொல்கிறதும் சொல்கிறத கேட்குறதும் ஓம் நமச்சிவாயான்ட்டு சொல்கிறதும் நிறைய பேர் இங்கே உட்காந்து சிவபெருமானுடைய புராணங்களை படித்து சிவபெருமானம் பற்றி மட்டுமே சிந்திச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க. இது சுற்றி இருக்க ஸ்தலங்கள் ஒவ்வொரு தலமாக நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சில கதைகளும் நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம ஞாபகப்படுத்தி நம்ம சிவபெருமானை நினச்சி சிவன் ராத்திரியை சிவனுடைய அருளாலேயே கொண்டாடணும். ஒரு முறை வேடன் ஒருவன் காட்டில் இருந்தப்ப புலிகள்லாம் அவனை துரத்தி இருக்கு. புலிகள் துரத்துறதுனால பயந்து மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து இரவு முழுக்க தூங்கிட்டோம் அப்படின்னா கீழே விழுந்துடுவோம், தூங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்தான். விடிஞ்சு பார்க்குறப்ப அவன் உட்கார்ந்து அந்த மரத்துக்கு கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அவன் செய்த வில்வ இலையினால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சி அளிச்சு புலிகள்கிட்ட இருந்து காப்பாற்றி அவருக்கு முக்தியும் கொடுத்திருக்கிறாரு. அதே போல் வேடன் ஒருவர் வந்து கண்ணபிரானுங்கிற வேடன் வேட்டைக்கு சென்ற போது அங்கு சிவலிங்கம் இருப்பதை பார்த்துருக்கிறார். அவர் தீவிர சிவன் பக்தன். அவர் அன்றாடம் வாழ்க்கையில படைக்கிறது போல எதுவும் இல்லாததுனால அவர்கிட்ட இருந்த மாமிசத்தையே உணவா படைச்சிருக்கிறாரு. அவர் படைச்ச மாமிசத்தின் போது சிவபெருமான் கண்கள்ல இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்குது. அதை கண்டு அவர் அவருடைய கண்ணையே பறித்து சிவபெருமானுக்கு வச்சு சாமி கும்பிட்டுருக்கிறாரு. மீண்டும் மற்றொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வடிஞ்சிருக்கு. அவருடைய மற்றொரு கண்ணையும் பறித்து சிவபெருமானுக்கு வைக்கிறதுக்காக மற்றொரு கண்ணையும் பறிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி நம்ம சிவபெருமானுக்கு வைக்க முடியும்? கண் இருக்கிற இடத்துல நம்ம கால் எடுத்து வச்சிருவோம்னு சிவ லிங்கத்து மேலேயே அவரோட கால் எடுத்து வச்சு அவரோட மற்றொரு கண்ணையும் பறிக்க போயிருக்கிறார். அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி அளித்து அவருடைய கண்களையும் குணப்படுத்தி கண்ணபிரான் நாயக்கன்ற பட்ட பெயரையும் கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு முக்தியும் அளிச்சிருக்கிறாரு. இது போல பல புராண கதைகள் சிவபெருமானை பத்தி நம்ம விடிய விடிய பேசிட்டே இருக்கலாம். அதுவும் சிவன் ராத்திரி. அதுவும் சிவனை பத்தி பேசுறது, கேட்கறது, பார்க்கறது எல்லாமே இன்று மிகப்பெரிய புண்ணியத்தை தான் நம்மளுக்கு அளிக்கும். ஒரு முறை பூமிக்கு வந்த சிவபெருமான் மனித உருவில் வனப்பகுதிக்கு சென்று தியானத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது மரத்தின் மேலிருந்த குரங்கு இலையை பறித்து போட்டு விளையாடி கொண்டிருந்தது. காலையில் கண் விழித்து பார்த்த சிவபெருமானுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் அது வில்வ இலை, மேலும் சிறப்பு அன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்று வில்வ இலையால் தன்னை அர்ச்சித்த குரங்கிற்கு முக்தி அளித்து வரமும் கொடுத்தார். அடுத்த ஜென்மத்தில் நீ மன்னனாக பிறந்து சிறந்த தொண்டாற்றுவாய் என்று. மகிழ்ச்சியடைந்த குரங்கு எனக்கு ஒரு வேண்டுதலும் வேண்டும் என்று கேட்டது. நான் மன்னனாக பிறந்தாலும் மனித உருவில் இருந்தாலும் குரங்கு முகமே எனக்கு வேண்டும் என்றும் நான் இறையருளுடன் பிறக்க வேண்டும் என்றும் கேட்டது. அப்படியே வரமளித்தார். அந்த வரத்தின் பலனாக அடுத்த ஜென்மத்தில் முகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து பல தொண்டுகளும் சாதனைகளும் புரிந்தார் என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. தெரியாமல் செய்த செயலுக்கே இவ்வளவு பெரிய பாக்கியம் என்றால் நம்மால் முடிந்தவரை பாவங்களை குறைத்து புண்ணியங்களை சேர்த்து இறையருளுடன் இருக்க வேண்டி சிவனை சரணடைவோம். ஓம் நம சிவாயா. இன்று சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. சிவனுடைய புராண கதைகளையும் நம்ம காதால கேட்டுட்டோம். சிவனோட அபிஷேகங்களையும் பார்த்துட்டோம். மூன்றாம் கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டோம்ன்ற மன திருப்தியோட அனைவரும் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ இரைச்சல்கள் இருக்கும். சரியாக பா சாமியை முடிஞ்ச அளவுக்கு நல்லா பாருங்கள். சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தால் மன்னிக்கவும்.
ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நாம் அபிஷேகத்தை காணலாம். சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்மளால பார்க்க முடியாட்டியும் கூட என்னைக்கு நம்மளால பார்க்க முடியுதோ இதுவே நாம் செய்த பெரிய பாக்கியமாகத்தான் இருக்கும். இந்த வீடியோ கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் விடிஆர் ஷாலுவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன அபிஷேகங்கள்லாம் வரும், முழுமையாக பாருங்கள். சிவன் ராத்திரியோட பலன் உங்களுக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். நம்ம கோயிலை சுற்றி வந்தோம். விநாயகர் பெருமானை வந்து ஒரு முறை சுற்றணும், முருகப்பெருமானை ஆறு முறை சுற்றணும், விஷ்ணு பகவானை மூன்று முறை சுற்றணும், சிவபெருமான் கோயிலை ஐந்து முறை சுத்த வேண்டும், அம்பாள் சன்னதியை வந்து ஐந்து முறை சுத்த வேண்டும், நவகிரகங்களை கட்டாயம் ஒம்பது முறை தான் சுத்த வேண்டும். நம்மளால் முடியலன்னு ஒரு தடவை ரெண்டு தடவை சுற்றிட்டு உட்காரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒம்பது முறை சுற்றுறது தான் முழுமையான சிறப்பை கொடுக்கும். சிவபெருமான் ஆலயத்தை மட்டும் பிரதோஷத்தன்று வடமிருந்து இடமும் இடமிருந்து வலமும் சுற்றி வருவார்கள். இது வந்து ஒவ்வொரு கோயிலை சுற்றி வர்றதுக்கான முறைகள். பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், தயிர் அபிஷேகம்னு அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கும். நம்ம எல்லா அபிஷேகத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு சிவனோட அருள் பெறுவோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரம் சொல்லும் பொழுதே நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு நம் சிவபெருமான் நம்மளை பார்த்து சொல்லுவாருங்க. மனசார சொல்லுங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் உணர்வீங்க. ஓம் நமச்சிவாயா.